அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினான்கு நாட்கள் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது தன மற்றும் குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் குடும்பஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் அஷ்டமத்தில் இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல காரியங்களை விருத்தி அடையக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதே போன்று சுகஸ்தான பார்வையால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் உறவுகள் சற்று வலுப்படக்கூடிய வகையில் கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் மிக சிறப்பானதாக மாற்றக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உற்சாகத்துடன் பல்வேறு வகையான பணிகளை செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. பணி மற்றும் தொழில் ரீதியான விஷயங்களில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகுவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக ஒன்று. குடும்ப முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்யக்கூடிய அத்தனை காரியங்களிலும் இந்த தருணத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத வெற்றிகரமான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகளை இனிதே சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் கடன் சார்ந்த தொல்லைகள் மற்றும் பண வரவிற்கான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் தீருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் அதே வேளையில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய தருணமாக பார்க்கப்படுவது தாயின் உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. இந்த தருணத்தில் சில விஷயங்களில் மனக்கசப்பும் சங்கடங்களும் குடும்ப உறுப்பினர்களுடன் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே சற்று அவர்களுடன் விட்டு கொடுத்து செல்வதால் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே சமயம் எந்த ஒரு பணியாக இருந்தாலும் சற்று தயக்கத்துடனும் அச்சத்துடனும் மேற்கொள்வதற்கான சூழல் உண்டு. எனவே இது போன்ற விஷயங்களில் கவனத்துடன் இருப்பது நல்லது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையும்.